அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது பிறர்மனை நயவாமை பாடல் எண் எண்பத்தி நான்கு. காணின் குடிப்பழியாம் கையுறின் கால் குறையும் ஆணின்மை செய்யுங்கால் அச்சமாம் நீள் நிறையத் துன்பம் பயக்குமால் துச்சாரி நீ கண்ட இன்பம் எனக்கெனைத்தால் கூறு. காணின் குடிப்பழியாம் கையுறின் கால் குறையும் ஆணின்மை செய்யுங்கால் அச்சமாம் நீள் நிறைய துன்பம் பயக்குமால் துச்சாரி நீ கண்ட இன்பம் எனக்கெனைத்தால் கூறு. பிறன்மனை புகுதலை மற்றவர்கள் கண்டால் தன் குலத்திற்கே பழி உண்டாகும். பிறர் கையில் அகப்பட்டால் கால் முறியும். ஆண்மையற்ற இச்செயலை செய்தால் அச்சமுண்டாகும். பின்னர் நீண்டகால நரகத் துன்பத்தை தரும். எனவே தீய ஒழுக்கம் உடையவனே, நீ இதில் கண்ட இன்பம்தான் எவ்வளவு கூறுவாயாக. பிறன்மனை புகுதலை மற்றவர்கள் கண்டால் தன் குலத்திற்கே பழி உண்டாகும். பிறர் கையில் அகப்பட்டால் கால் முறியும். ஆண்மையற்ற இச்செயலை செய்தால் அச்சமுண்டாகும். பின்னர் நீண்டகால நரகத் துன்பத்தை தரும். எனவே தீய ஒழுக்கம் உடையவனே, நீ இதில் கண்ட இன்பம்தான் எவ்வளவு கூறுவாயாக. நன்றி, வணக்கம்.